வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் இன்றைக்கி என்ன வண்டி சேல்ஸ்க்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா Swaraj seven double four F E tractor ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆல் என்ற ஆப்ஷன் செட் பண்ணிட்டு நம்ம போடக்கூடிய ஆடியோ ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்படுற டிராக்டர் லிமிட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்ககிட்ட ஏதாவது tractor, J C B, rotavator, tipper, cultivator சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்துலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Swaraj seven double four F E டிராக்டருடைய model of the year பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பன்னெண்டாவது மாதம் மேனுஃபேக்சரிங் ஆன வண்டிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எட்டாவது மாதம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பக்கா ஒரிஜினாலிட்டிங்க. எந்த ஒரு இடத்துலையுமே பெயிண்ட் டச்சப்பு கீரல் எதுவுமே இருக்காது. அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. வண்டி மிக மிக தெளிவான வண்டி, ஷோரூம் பீஸ் வண்டிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பன்னெண்டாவது மாதம் மேனுஃபேக்சரிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எட்டாவது மாதம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. வண்டியினுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னு பார்த்தீங்கன்னா T N twenty eight Namakkal number தாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்வராஜ் இன்ஜின் வரக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டியினுடைய ஆப்ஷனல்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஸ்வராஜ் செவன் டபுள் ஃபோர் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டு ஹெச்பிங்க, ஐம்பது ஹெச்பி கேட்டகரியில் வரக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. இந்த வண்டியினுடைய யூசேஜ்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு கொத்து, ஒம்பது கொத்து, ட்ராலி, ரொட்டாவேட்டரு, பேலரு எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாங்க. நல்ல இழுவை திறன், நல்ல டீசல் சிக்கனம், நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. இந்த வண்டியில் பழைய ஆப்ஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துருங்க, ஆயில் பிரேக் வந்துருங்க, டபுள் கிளச் வந்துருங்க, ரிவர்ஸ் பிடிஓ வந்துருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி தாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றி ஐம்பது மணி நேரம் மட்டும்தாங்க ஓடி இருக்குது. வண்டியினுடைய மீட்டரை டிஸ்பிளே பண்ணுறேன், மீட்டர் எல்லாமே பார்த்துங்க. வண்டியினுடைய இன்ஜின் எல்லாமே பார்த்துங்க, மிக தெளிவாக இருக்குங்க. ஆக்சில் எல்லாமே பார்த்துங்க, சேறு கீறு எதுவுமே ஓட கிடையாதுங்க. ஒன்லி நானூற்றம்பது மணி நேரம் உழவு அந்த மாதிரி மட்டும்தாங்க ஓடி இருக்குது. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நாமக்கல்ல தாங்க வண்டி அவைலபிளாக இருக்குது. தேவை இருக்க விவசாய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துறேன் நண்பர்களே. கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு நேரில் வாங்க. வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு அப்புறமா கால் பண்ணுங்கள். எல்லா டீட்டெயில்ஸுமே வீடியோவிலே இருக்கும். அதே மாதிரி வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு இருபத்தஞ்சு ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. தேவை இருக்கவங்க மறக்காமல் இந்த வண்டியை வாங்கி பயன்படுத்திக்கிங்க. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை விவரம்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரரூவா கேட்குறாருங்க. அஞ்சே முக்கால் லட்ச ரூபா கேட்குறாங்க. வண்டி பார்த்திங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயமாக விலை அனுசரித்து கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க. நேரில் வந்து பேசும்போது ஒரு ஐயாயிரம், பத்தாயிரம், இருபதாயிரம் தாங்க விலை குறையும். ரொம்ப கம்மியாக கேட்குறவங்க தயவு செஞ்சு கால் பண்ணவே வேண்டாம். நீங்கள் சொல்கிற ரேட்டுக்கு வண்டி இருந்ததுன்னா ஃபோட்டோ அனுப்புங்க, நாம் வீடியோ போடலாங்க. தேவை இருக்கவங்க வாங்கி பயன்படுத்திக்குவாங்க. அதனால் தேவை இருக்கவங்க மறக்காமல் இந்த வண்டியை வாங்கி பயன்படுத்திக்கங்க. டயர் எல்லாமே நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு eighty five percentage to ninety percentage இருக்கும். தேவை இருக்கவங்க வாங்கி பயன்படுத்திக்கங்க. நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.